சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
எட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
ஒன்பதாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
பத்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
11ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
12ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா. 13ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா. 14ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா. 15ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா. 16ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா. 17ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா. 18ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சரணம் சரணம் பொன்னையப்பா.
சரணம் பொன்னையப்பா. சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா. சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயப்பா ஐயனே பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா. சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம்.
சாமி சரணம். சாமியே சரணம் ஐயப்ப சாமி சரணம். ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
சரணமையப்பா.
ஓம் சாமியே கன்னிமூல கணபதி பகவானே ஹரிஹர சுதனே கோயில் அரசே பிரதான பிரபுவே பிரியனே குண்டமே ஓங்கார பிரியனே அழுதைமலை ஏற்றமே அழுதை நதியே காட்சி மேடே ஐயங்கா ஐயாவே ஆறுமுகன் சகோதரரே ஆனந்த மூர்த்தியே இருமுடி பிரியரே தீர்ப்பவரே காட்சி குடியே பாறை கோட்டையே ஈசனின் திருமகனே இல்லா தெய்வமே பரம்பொருளே உலகாளும் காவலனே பூம்பாறை கோட்டையே அருள் புரிபவரே முன்வினை தீர்ப்பவரே ஊக்கம் தருபவரே குல தெய்வமே எருமேலி சாஸ்தாவே ஏகாந்த மூர்த்தியே ஏக்கம் தீர்ப்பவரே ஐம்பெரும் பொழுதே ஐயமெல்லாம் தீர்ப்பவரே ஐந்துமலைக்கு அதிபதியே ஐயப்பா தெய்வமே ஒப்பில்லா திருமேனியே ஒளிரும் திருவிளக்கே மறை பொருளே ஓங்கார பரம்பொருளே கலியுக வரதனே கண்ட தெய்வமே அகோர பிரியரே கல்லிடம் குன்றே தோற்றமே கரிமலை ஏற்றமே சாமியே சாமியே காந்தமலை ஜோதியே காட்சி கொடுப்பவரே காலகத்தி அஸ்தமனமே ஆதார ஆண்டவரே குருவின் குருவே மலை பாலகரே குருதட்சணை கொடுத்தவரே ஊக்கம் கொடுப்பவரே கேட்டவரம் கொடுப்பவரே ஞானத்தின் அதிபதியே
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
பேருருளே நீர் வாழ்பவரே மங்கள குருவே மங்கள ஜோதியே மஞ்ச மாதாவே மணிகண்ட மாமணியே மாலைமரத்தம்மையே வன்புலி வாகனனே அவரின் தோழரே வாரிசு வளர்ப்பவரே வினைகளை தீர்ப்பவரே வீராதி வீரரே வீரமணி கண்டரே சாமியே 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 சாமியே
சரணமையப்பா. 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 ஓம் ஹரிஹர சுதனானந்த சித்தன் ஐயன் ஐயப்ப.
சாமியார்கள் அனைவரும் ஸ்ரீ கலியுகவரனாம் ஐயப்பனின் திருவுருவப் படத்தை மனதார நினைத்து ஒரு நிமிட நேரம் மௌன பிரார்த்தனை செய்வோமாக.
ஸ்ரீ ஹரிஹர சுதனானந்த சித்தனையப்ப சுவாமியே சரணமையப்பா. ஓம் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும். சத்தியவான் பொன் 18ஆம் படியில் வாழும் ஸ்ரீ ஹரிஹர சுதனானந்த சித்தனையன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா. ஓம் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும். சத்தியவான் பொன் 18ஆம் படியில் வாழும் ஸ்ரீ ஹரிஹர சுதனானந்த சித்தனையன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா.
கன்னிசாமி சாப்பிடுங்க.
சாப்பிடு.
கன்னிசாமி ஒரு ஆள் எடுத்து சாப்பிடுங்க. மத்த சாமிலாம் சாப்பிடலாம்.
என்ன
வெள்ளக்குருமா இடியாப்பத்து கொடுங்க சாமி.
அள்ளி வச்சு கொடுங்க. நந்தகுமார்.
கூச்சப்படாம சாப்பிட்றா.